டயபெட்டிஸ் உள்ளவங்க இருதயத்தை எப்படி பாதுகாக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சிறுநீரகத்தையும் பாதுகாக்கணும். ஏனென்றால் இந்த நாள்பட்ட டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு வந்து எப்படி இருதயம் வந்து அன்கண்ட்ரோல் இல்லாட்டா அஃபெக்ட் ஆகுதோ அதே மாதிரி உங்கள் சிறுநீரகமும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து ஏதோ மெடிக்கல் ஸ்டோர்லேயோ இல்லை பக்கத்தில் எங்கேயோ ஒரு காம்பவுண்டர்கிட்டே போய் ஒரு கையில் குத்தி பார்த்து பிளட் சுகர் பார்த்துட்டு கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்தி அடைஞ்சிக்கிட்டுறாங்க. அது தப்பு. எப்பெல்லாம் நீங்கள் பிளட் சுகர் செக் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுடைய யூரினையும் பார்க்கணும். அந்த யூரின் சுகரை விட ரொம்ப முக்கியமானது யூரினில் ஆல்புமின் என்று சொல்லக்கூடிய புரதம் இருக்குது. இந்த புரதம் வந்து என்னைக்கு யூரினில் வர ஆரம்பிச்சிட்டோ அப்படி வந்தால் உங்களுக்கு வந்து இந்த சுகர்னால் வந்து உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். இது வந்து இந்த புரதம் வந்து மைக்ரோ மேக்ரோன்னு ரெண்டு இருக்குது. மைக்ரோங்கிறது கண்ணுக்கு தெரியாத புரதம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குது. அந்த மைக்ரோ புரதத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதிலிருந்து உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு பதினஞ்சு வருஷம் இடைவெளி இருக்குது. அதனால் இந்த பதினஞ்சு வருஷம் கேப்பில் நீங்கள் வந்து இந்த மைக்ரோ அப்படிங்கிற ஆரம்ப நிலைமையில் உள்ள இந்த கிட்னி வியாதி ஏன் வந்து சிறுநீரக வியாதி வந்து நீங்கள் வந்து தடுக்கலாம். இல்லாட்டா அது வந்து வியாதி வந்து முத்தாமல் பார்த்துக்கிடலாம். Progression, decrease the progression of the டிசீஸ்ன்னு பேர் இதுக்கு. இதுக்கு சில இதுகள்லாம் இருக்குது, இஜிஎஃப்ஆர் இதெல்லாம் அதெல்லாம் வந்து நீங்கள் போனீங்கன்னா மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிட்னியில் சிறுநீரகம் வந்து சுகர்னால அஃபெக்ட் பண்ணுது, மூணு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். முதல்ல வந்து காலில் வந்து உங்களுக்கு வீக்கம் வந்து நீர் கட்டினா அதுக்கு பேர் வந்து எடிமான்னு பேர். எடிமா வந்தால் உங்கள் சிறுநீரகத்தை பாதிச்சிருக்கா இல்லைங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும், நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு இருதய வியாதி, ஏற்கனவே சுகர் உள்ளவங்களுக்கு இருதய வியாதி இருந்து அந்த இருதய வியாதி திடீர்னு மோசமாகிற நிலைமை வந்தால் நீங்கள் உங்கள் கிட்னியை வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். அது மட்டும் இல்லை, உங்கள் பிளட் சுகர் வந்து நார்மலாகவே இருந்துக்கிட்டு திடீர்னு கண்ட்ரோல் இல்லாமல் போகுது, இல்லாட்டா வந்து எராட்டிக் கண்ட்ரோல், நார்மலாக நீங்கள் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை சுகர் செக் பண்ணிங்கன்னா அது கண்ட்ரோலில் இருக்கும். திடீர்னு வந்து அது வந்து லோ சுகர் ஆயிடுது, திடீர்னு வந்து ஹை சுகர் ஆயிடுது. இதுக்கு பேர் வந்து எராட்டிக் சுகர். அப்படி வந்தால் இம்மீடியட்டாக நீங்கள் உங்கள் கிட்னியை செக் பண்ணணும். ஏன்னா சுகர் பூரா வந்து கிட்னி வழி தான் வெளியே போகுது. உங்கள் கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகிட்டுனா அந்த சுகர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வெளியே போகிறது குறையும்.